அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது சித்தர்கள் என்பவர்கள் யார், அவர்களோட நோக்கம் என்ன, நாமும் சித்தராக முடியுமா, அப்படி நாமும் சித்தராவதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் பார்க்க போகிறோம். ஆசைகளையும் சித்தத்தையும் அடக்கியவர்கள் மட்டும் சித்தர்கள் இல்லை. இந்த உலகத்தில் இயங்குற இயக்கத்தையும் பிரபஞ்சத்தையும் இறை ஆற்றலையும் உயிர் தத்துவத்தையும் பிரபஞ்ச ரகசியத்தையும் ஆராய்ஞ்சு அறிஞ்சவங்க தான் சித்தர்கள். சுருக்கமாக சொன்னால் இயற்கையோட இயற்கையாக வாழ்ந்து இயற்கையை முற்றிலுமாக புரிஞ்சுக்கிட்டவங்க தான் சித்தர்கள். மனிதன் நினைச்சா சித்தர்கள் வழி நடந்தா அவனும் சித்தனாகலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சித்தர்களும் மனிதனாக தோன்றி இவ்வுலகத்தில் வாழ்ந்தவங்க தான். ஆனால் இக்கலியுகத்தில் அது மிகவும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த சித்தர்களை குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்க வழி நடந்தவங்களுக்கு கூட ஓரளவு தான் சாத்தியம். சித்தராகிறதுக்கு முதற்படியே தன்னையும் இந்த உலகையும் இயற்கையையும் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறது தான். இதை தான் திருமூலரும் சொல்லியிருக்காரு, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே ஆட்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமூலர். இது முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயந்தான். இதை பற்றி அகத்தியரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வாக்கியங்களுக்கான விளக்கங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல தன் மனதை அறியணும், பின்னர் தன்னை அறியணும், அதுக்கப்புறம் இறைவன் அறியணும், இறுதியில் சித்த நிலைக்கு உயரலாம் அப்படிங்கிறது தான் விளக்கம். மிக கடுமையான இந்த முறையெல்லாம் பின்பற்ற முடியாதவங்க வாழ்க்கையில் என்ன செய்யறது? வாழ்க்கையில் ஏற்படுற துன்பங்கள்லேருந்தும் துயரங்கள்லேருந்தும் நம்ம எவ்வாறு காத்துக்கிறது? யார் உதவி செய்வாங்க? ஏன்னா அவரவர் செஞ்ச ஊழ்வினையை அவங்க அவங்க தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அதனை நிறைவேற்றுறதுக்கு தான் நவகிரகங்கள் செயல்படுது. சாந்தி பரிகாரம் போன்றவை செஞ்சாலும் சில சமயங்களில் மனிதனோட கர்ம வினை பலம் அதிகமாக இருக்கிறதுனால அவன் அவற்றை அனுபவிச்சே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அந்த வகை துன்பத்திலேருந்து தப்பிக்கிறது எப்படி? யார் உதவி செய்வாங்க? இது மாதிரி நேரத்தில் மனுஷனுக்கு உதவி செய்கிறது சித்தர்கள் மட்டும்தான். சித்தர்கள் அப்படின்னா ஆண் சித்தர்கள் மட்டும்தான் இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பெண் சித்தர்களும் இருக்காங்க. சித்தர்களுக்கு மனுஷங்கள்ட்டேருந்து எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. அவங்க வலியுறுத்துறது உண்மை, நேர்மை, கருணை, அன்பு, தூய்மையான வாழ்க்கை மட்டும்தான். மற்றவங்களுக்கு உதவும் நல்ல எண்ணமும் நல்ல செயலும் நல்ல சிந்தனையோடு செயல்படுறவங்களுக்கு சித்தர்களோட அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
வெறும் பதினெட்டு பேர் மட்டும்தான் சித்தர்கள்னு நம்ம நினைக்கக்கூடாது. பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் உலகத்தில் அருள்பாலிச்சுட்டு வர்றாங்க. அவங்கள வெறும் தமிழர்கள், இந்துக்கள்னு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைக்க நாம் முயலக்கூடாது. நாடு, நகரம், மொழி, இனம்னு அனைத்தையும் கடந்து தூய அறவாழ்வில் வாழ்கிறவங்க தான் இந்த சித்தர்கள். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இன்னமும் சூட்சம வாழ்வில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் சித்தர்கள். நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப நமக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கவங்க தான் சித்தர்கள். அவர்களோட அருள் கிடைக்க நாம் செய்ய வேண்டியது தூய்மையான வாழ்வு வாழ வேண்டியது மட்டும்தான். அவர்களின் கடைக்கண் பார்வைப்பட்டா, திருக்கரத்தால் ஆசீர்வதித்தால், மனிதர்கள்ட்டேருந்து ஏதேனும் ஒரு பொருளை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னாலும் மனிதர்களோட கர்ம வினையை அவங்க ஏற்றுக்கிட்டு மனிதர்களுக்கு நல்வழி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சித்தர்களோட அருள் கிடைச்சதுக்கு அப்புறம் மனுஷங்களோட வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். ஆனால் ஒன்று, அத்தகைய சித்தர்களின் அருளை பெற மனுஷனுக்கு முதலில் வேண்டியது நல்ல தகுதி. தகுதி ஏற்றவருக்கு நல்லெண்ணம் இல்லாதவர்களுக்கும் சித்தர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. உண்மையா, நேர்மையா, சுயநலம் இல்லாமல் வாழ்ந்து உலகத்தோட உயர்வுக்கும் நலனுக்கும் எப்போதும் சிந்திப்பவங்களுக்கு சித்தர்களோட அருள் தரிசனம் எப்போதுமே கிடைக்கும். ஆனால் அதற்கான கொடுப்பினை, நல்வினை நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல் பல வீடியோகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சித்தர்களை பற்றியும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.